ஓம் கணபதியை போற்றி, கற்பக பிள்ளையார் போற்றி. இப்போ பாடுறனே, கணபதியே வருவார், மூத்த கணபதியை முன்னின்று காப்பார், முழு முதற் கடவுள் கருணை கடல் செல்வ கணபதி கற்பக விநாயகர் அரசமரத்து விநாயகர். எல்லாருக்கும் நிறைய பேர் இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேர். இங்கே ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கை திரு உத்தரகோசமங்கையில் நர்தன விநாயகர் இங்கே இருக்கிறார் இடது பக்கம். ஆகையால் முத முதல்ல தோன்றிய பரமசிவன் பார்வதி தாயாரும் தந்தையும் இங்கே தோன்றிய உத்தரகோசமங்கையில் நர்தன விநாயகர் பேராக இங்கே இருக்கிறார். அவரை வணங்கிட்டு உள்ளே செல்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வலது பக்கம் முருகப்பெருமான் இருக்கிறார். அவரையும் வணங்கிட்டு அன்போட நம் தாயும் தந்தையை போய் பார்த்து அவர் போகிறது பெருசு. நம்ம இங்கிருந்து கொண்டுட்டு போகிறது என்ன? அன்பு. அன்பு மட்டும், வேறு எதுவும் பேசக்கூடாது. இங்கே வந்துட்டால் குடும்ப கவலைகளை அவர்கிட்ட ஒப்படைச்சு எல்லாம் நீயே பார்த்துக்க. துன்பங்கள் வருது, ஏன் வருது? இங்கே வந்து தான் எல்லாம் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? அவங்க எங்கே போனாங்க, இவன் அங்கே போனான், அந்த பையன் இங்கே போனான், இதெல்லாம் பேசிக்கிட்டு இந்த கோயிலில் செய்யலாம். நம்ம என்ன கஷ்டத்தோடு வந்திருக்கோம். சில பேர் பொழுதுபோக்கு வராங்க. செய்யாதீங்க. பொழுதுபோக்கு வந்தீங்கன்னா அங்கே குடும்பத்தில் எல்லாம் கஷ்டங்கள் வந்து சேரும். இறைவனை சிவபெருமானை பார்க்க வரணும்னா அவன் அருள் இருந்தால் தான் வர முடியும். நாம் பொழுதுபோக்கு போனீங்கன்னா துன்பத்தை நிறைய வாங்குவோம். அது செய்யாதீங்க. நான் சிவபெருமானை பார்க்க போகணும், அவர் அருளை பெற வேணும், கவலை தீர வேண்டும் அப்படின்னு நினச்சி வாங்க. சிறப்பாக ஐயா கொடுப்பார், நன்மைகள் தருவார், மனசுக்குள்ள அன்பு தருவார், நிம்மதி தருவார், இத்தனையும் தருவார். அதெல்லாம் விட்டு விட்டு வந்து முன்னாடி ஆலயத்தில் உக்காந்துக்கிட்டு சில கதைகள் பேசிக்கிட்டு, குடும்ப கதையை பேசிக்கிட்டு, அந்த குடும்பம் நல்லா இருக்காக வந்திருக்கீங்க.
சில என்னென்னமோ பேசிக்கிட்டு படாத இம்சைக்கு ஆளாகிட்டு இருக்கிறீங்க. உங்கள் துன்பம் கவலை தீரணும்னா இறைவனை மட்டும் சிவசிவா சிவசிவா நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டு வாங்க. உங்கள் கவலையெல்லாம் பொடி பொடியாக தீர்த்துருவார். கணபதியும் முதல்ல வணங்குங்க, அவர்கிட்ட கேளுங்க, எல்லாம் உங்களுக்கு மன நிம்மதி தருவார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் கணபதியே போற்றி.